ஒரு அரசியல் கட்சிக்கு எதற்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? மக்களின் அறிவை, சிந்தனையை திசை திருப்பி அவர்களை முட்டாளாக்குவதற்கா? காசுக்காக எதையும் செய்யும் ஒரு பீகாரியை அழைத்து வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க எனக்கு சொல்லிக் கொடு என்று கேட்பது போன்ற ஒரு கேவலம் வேறு எதுவும் இருக்கின்றதா? அவர்களுக்கு என்ன தெரியும் என் மக்களின் நிலைமை? என் மக்களின் வாழ்வியலை பற்றி தெரியுமா? எதிர்கட்சிகளை ஏதாவது ஒரு ரூபத்தில் அசிங்கப்படுத்தி ஒன்றுமில்லாத குப்பைகளை எல்லாம் பெரிய மகான்கள் போன்ற பிம்பத்தை உருவாக்கி மக்களை முட்டாளாக்குவதற்கு பெயர்தான் ஸ்ட்ராட்டஜியா? இதைதான் ஒரு காலத்தில் குஜராத் மாடல் செய்தது, பின்பு மத்தியில் ஆரியம் செய்தது, இதற்கு முன்னால் திராவிடம் செய்தது, தற்போது அது வேறு ரூபத்தில் இங்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. நான் கேட்கின்றேன், அரசியல் கட்சியாக மக்களின் நலனுக்கான உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிப்பதற்கான உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? மதுவை ஒழிப்பதற்கான உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? மலிந்து கிடக்கும் போதையை ஒழிப்பதற்கான உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? திட்டம், பொருளாதாரம், உட்கட்டமைப்பு, நுண்ணிய பேரிய நிர்வாகம் குறித்த உங்களது ஸ்ட்ராட்டஜி என்ன? பதில் இருக்கிறதா உங்களிடம்? நான் சொல்வதை கேட்டு உணர்ச்சி மேலோங்கி பலருக்கு கோபம் வரலாம். உங்கள் உணர்ச்சிகளை ஓரம் கட்டிவிட்டு உங்கள் அறிவை கொண்டு யோசித்து பாருங்கள். உங்களின் நலனுக்காகவும் உங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அரசியல் என்பது ஒரு புனிதமான சமூக பணி. அது இரண்டு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இடையில் நடக்கும் சண்டையல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளை கொண்டு காய் நகர்த்துவதற்கு. இங்கு நடக்கும் ஒவ்வொரு அரசியல் அசைவும் உன்னை, உனது பிள்ளையை, உனது பேரப்பிள்ளை என்று உன் தலைமுறைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. மறுபடியும் கூறுகின்றேன், உன் உணர்ச்சிகளை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உன் அறிவை கொண்டு யோசித்துப் பார். ஒரு உண்மையாகவே மக்களின் வலியை உணர்ந்த தலைவன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளை நம்ப மாட்டான், நம்பவும் கூடாது. மக்களின் கண்ணீரை துடைக்க தன் கரங்களை நம்புகின்ற ஒருவன் தனது அறிவை கொண்டு, ஆற்றலை கொண்டு, தனது கொள்கையை கொண்டு களமாட வேண்டுமே தவிர காசுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கின்ற ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் என்ற வியாபாரிகளை அல்ல.